வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியம் என்ற முறையில் பொள்ளாச்சி யானைமலை மூலிகை சித்தர் பெருமான் அவர்கள் எல்லா நோய்களுக்கும் உரிய தீர்வுகளை அழகாக சொல்லிட்டு வராங்க. இன்றைக்கி சர்க்கரை நோய் என்ற ஒரு கற்பனை நோய்க்கு மக்கள் அடிமையாக இருக்காங்க. அதுக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன பழங்களை நீங்கள் சாப்பிட்டா அதை உடனடியாக அதை குறைக்கலாம் அப்படின்ற மெத்தடை சொல்லியிருக்காங்க. அந்த காய்கறிகள்லாம் இயல்பாக நீங்கள் காய்கறி கடையில் கிடைக்கிறது தான். அதை பெரும்பாலும் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு ஃப்ரை பண்ணவோ இது பண்ணவோலாம் இது வழி இருக்காது. அதனால் நீங்கள் மக்கள் உங்கள் குழந்தைங்க எல்லோரும் இதை போய் வாங்கிட்டு அதை போய் வாங்கிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நோய் இருக்குன்னா அந்த காய்கறிகளை தொடர்ந்து பயன்படுத்துனீங்கன்னா அதுலேருந்து விடுதலை ஆகலாம். சித்தர் பெருமான் சொல்கிற அந்த காய்கறி பழங்களின் பட்டியலை முதல்ல கேளுங்க.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, கடந்த காணொளி பதிவிலே சர்க்கரையை கட்டுப்படுத்துவது பற்றி நாம் சொல்லியிருந்தோம். இந்த காணொளி பதிவிலே சர்க்கரை கட்டுப்படுத்த என்னென்ன காய்களை எல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பை எடுத்துக்கொள்வோம். சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி சூரணத்தை நாம் பயன்படுத்தினாலும் உண்ணக்கூடிய உணவிலே ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர வேண்டும். சாப்பாடு நிறைய எடுத்துக்கிறதுக்கு பதிலாக சாப்பாடு அளவாகவும் நாம் சொல்லக்கூடிய காய்கறிகள் நிறையாவும் எடுத்துக்கணும். காய்கறிகளில் நார்ச்சத்து நல்லா இருக்குது. இவையெல்லாம் செரிமானத்தையும் பண்ணும், கல்லீரல் கணையத்தையும் நல்லா செயல்பட வைக்கும். என்னென்ன காய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கோவக்காய். கோவக்காயை அறுத்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்தாலே சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கோவக்காய், கொடமிளகாய், கேப்சிகம், காரம் இருக்காது. நம்ம போண்டா பஜ்ஜி எல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். இப்படியாவது இதை சாப்பிட்டு கொஞ்சம் சர்க்கரை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். கோவக்காய், கொடமிளகாய், முள்ளங்கி தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும்.
வெள்ளரிக்காய் அதையும் தோலை சீவிட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும், வேக வைக்கக்கூடாது. கோவக்காய், கொடமிளகா, முள்ளங்கி, வெள்ளரிக்காய். ஐந்தாவது நூல்கோல், நூல்கோசுன்னு சொல்லுவாங்க. கத்திரிப்பூ கலரில் இருக்கும், வெள்ளையாக இருக்கும். தோலை சீவிடணும். ஆனால் இவற்றையெல்லாம் தனியாக சாப்பிடுனா சாப்பிட முடியாது. ஆனால் சிறு சிறு துண்டுகளாக மாற்றி சின்னதாக மாற்றிட்டு எலுமிச்சை சாறு பிழிந்து இந்துப்பு போட்டு நல்லா குலுக்கி வச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் அப்படி வச்சிடணும். 20 நிமிடத்திற்கு பிறகு அதை நல்லா கலக்கிட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அடாடாடாடா, என்ன தேவாமிர்தம் போல இருக்கும். பச்சையாக எதையெல்லாம் சாப்பிட முடியாது என்று நினைத்தோமோ அதையெல்லாம் இந்த சிட்ரிக் ஆசிட் எலுமிச்சம்பழ சாறுலையும் உப்புலையும் கலந்து தேவாமிர்தம் போல இருக்கும். 20 நிமிடம் ஊறிய இந்த பச்சை காய்கறிகளை உப்பும் எலுமிச்சை சாறும் கலந்த இந்த காய்கறிகளை அப்படியே எடுத்து சாப்பிடலாம். என்ன சுவை! ஒரே நாளில் நீங்கள் காய்கறியை இவ்வளவு பச்சையாக எடுத்து சாப்பிட்டு சுகரை செக் பண்ணி பாருங்க. 70லிருந்து 80 யூனிட்ஸ் கண்டிப்பாக சுகர் குறையும் சாப்பாட்டுக்கு பதிலாக. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? சாப்பாடு நிறைய எடுத்துக்கிறோம், பொரியலை கொஞ்சமாக எடுத்துக்கிறோம், அதையும் வேக வச்சு சத்து எல்லாம் போயிடுது. ஆனால் இது பச்சை காய்கறிகளை எடுத்து நன்றாக மென்று சாப்பிட்டோம்னா சர்க்கரை அப்படியே கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆக இந்த காய்கறிகளை எடுக்கிறதோட பூசணிக்காய் எடுத்துக்கலாம், மேராக்காய், கொத்தவரங்காய், நார்ச்சத்து உடைய காய்களும் நீர்ச்சத்து உடைய எல்லா காய்களும், சுரைக்காய் எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஹாஃப் பாயில், பச்சையாக சாப்பிட முடியாட்டி அரை வேக்காடு பண்ணிட்டு நல்லெண்ணெயில் வதக்கிட்டு சிறிதளவு தேங்காய் துருவல் கடைசியில் போட்டு சாப்பாட்டிலே நீங்கள் பிணைஞ்சு கூட சாப்பிடலாம் எல்லா காய்கறிகளையும். பூசணிக்காயை ஆஃப் பாயில் பண்ணி நல்லெண்ணெய் கொஞ்சம் மிளகுத்தூள் இந்துப்பு போட்டு பெரட்டி சாப்பிடலாம். காய்கறிகளை சாப்பிடலாம், மோரில் ஊற வச்சு சாப்பிடலாம். எப்படியாவது இந்த நீர்க்காய்களையும் நார்ச்சத்து உடைய காய்களையும் சாப்பிட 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 இந்த காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்டாலே சர்க்கரை நோயே வராது. அரிசியை தவிர்க்க வேண்டும். அரிசி தவிர்த்தாலே நன்றாக இருக்கும். காலையில் இட்லி தோசை, மதியான சாப்பாடு, இரவும் இந்த 3 நேரம் அரிசி சாப்பிட்றதை விட்டு போட்டு இரவு பழங்களை சாப்பிடலாம். இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை நீங்கள் எடுத்து வந்தால் 100% சர்க்கரையிலிருந்து விடுதலை பெறலாம். எந்த ஒரு மாத்திரையும் தேவையில்லை. ஆக பழங்களை பார்ப்போமேயானால் என்ன பழம் சாப்பிடலாம்?
மாதுளம் பழம், தோல் நீக்காத பழம். மேல் தோல் அல்ல, உள்ள வெள்ளையா ஒரு தோல் இருக்கும். மேல் தோலை எடுத்துடணும், உள்ள வெள்ளையா தோல் இருக்கும் பாருங்க, அதை ஒன்றை கூட விடக்கூடாது, அதையெல்லாம் எடுத்துடணும். அதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சத்து சர்க்கரையை குறைக்கும். நாவல் பழம், நாவல் பழம் கொட்டையோடவே மென்று சாப்பிடலாம். ப்ரெஷரும் கம்மியாகும், சுகரும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நாவல் கொட்டையை சாப்பிட்றது பச்சையாக சாப்பிடும்போது நல்லா இருக்கும், காஞ்ச கொட்டையை சாப்பிட்றது தான் சிரமம். ஏன்னா சர்க்கரை இருக்கக்கூடியவங்க நாவல் விதை பொடியை போட்டு தண்ணி குடிச்சுக்குவாங்க, வெந்தய விதையை பொடியை தண்ணி குடிச்சுக்குவாங்க, கருஞ்சீரகத்தை போட்டு தண்ணி குடிப்பாங்க. நம்ம அதற்கெல்லாம் பதிலாக இதை பண்ணிக்கலாம். நாவல் பழம், அதே போல் பச்சை நாடம்பழம், பச்சை நாடம்பழம் சாப்பிடலாம். வாழைப்பழமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பச்சை நாடம்பழம் சாப்பிடலாம். கனிந்த பழம் அல்ல, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். காயும் அல்ல, பழமும் அல்ல, முகப்பழம் என்று சொல்வார்கள். அதை சாப்பிட்டோம்னா அதில் துவர்ப்பு சத்து இருக்கும், சர்க்கரையை கட்டுப்படுத்தும். கொடிக்கா புளியங்காய், சீனி புளியங்காய் என்று சொல்வார்கள், அதை நிறைய சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாப்பிடலாம், கிரீன் ஆப்பிள் சாப்பிடலாம், பேரிக்காய் சாப்பிடலாம். இவையெல்லாம் நாம் சாப்பிடக்கூடிய பழங்கள். மிகவும் முக்கியமானது சிவப்பு நிற நாட்டு கொய்யா பழம், வெள்ளை நிற பழம் அல்ல. சிவப்பு நிற நாட்டு கொய்யா சர்க்கரையை கட்டுப்படுத்தும். ரொம்ப அற்புதமான உணவுகள். இந்த பழங்களை எல்லாம் இரவு நேரத்தில் சாப்பிடலாம், அல்லது காலையில் நேரத்தில் கூட நாம் சாப்பிட்டுக்கலாம். இப்படி காய்களையும் பழங்களையும் நாம் கணக்கெடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம்னா சர்க்கரை ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், ஆனந்தமாக வாழ முடியும். அன்பானவர்களே, இந்த காய்களையும் பழங்களையும் பயன்படுத்தி சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை பெறுவீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மூலிகை சித்தர் பெருமான் வழங்கிய சர்க்கரை நோய் நீக்கும் காய்கறி பழங்களின் பட்டியலை கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்போ ஷாப்பிங் போனீங்கன்னா அதை நல்லா குறிச்சிட்டு வாங்கிட்டு வந்து அதை மருந்து மாதிரியாவது நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அந்த நோய் இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டே வாங்க. காய்கறி இதெல்லாம் நீங்கள் காய்கறி வைத்துட்டு போனாலும் அதுதான் சொல்ல போகிறாரு. அதனால் அந்த நோய் நீக்கக்கூடிய நோய் தான், அது நீக்க முடியாத நோயெல்லாம் கிடையாது. அது இன்டர்நேஷ்னல் லெவலில் அப்படி பழக்கி விட்டுருக்காங்க. அதை அந்த பழக்கத்தை நீக்கிறது கஷ்டம். ஆனால் நாங்கள் சொன்னதை கேட்டிங்கன்னா அது ரொம்ப இயல்பாக சரியாகிக்கலாம், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அந்த நோய் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் இதெல்லாம் பயன்படுத்தி விடுதலையாகுங்கள். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.